வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசர் திருவடிகளே சரணம். பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ணம் இப்போ கற்றுன்ருக்கோம் நம்ம. பால் முடிச்சாச்சு. அடுத்து தயிரில் எட்டு பேராகிராஃப் சொன்னேன். அதில் முதல் நாலு நம்ம கற்றுன்ட்டோம். இப்போ முதல் அடுத்த அஞ்சாவதுலேருந்து அடுத்த ஹாஃப் அஞ்சுலேருந்து எட்டு வரைக்கும் நம்ம கற்றுக்க போகிறோம் இந்த வாரம். இந்த ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். பொருள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். லிரிக்ஸு பொருள் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இப்போ முதல்ல பிரித்து விட்றேன், எல்லாத்தையுமே வரிசையாக பிரித்து விட்றேன் எட்டு ஸ்டான்ஸாவையுமே. மடக்கொடி முன்தலை விருப்புடன் வந்து அதி ஸ்லாஷ் வனத்துறை குன்றவர் உறுப்பொடு நின்றில ஸ்லாஷ் மானினியே கனியே இனினி ஸ்லாஷ் வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் ஸ்லாஷ் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய். அந்த வந்தருளாய் மயிலே குயிலே சேர்த்த மாதிரி பாடணும். மனம் குளிர்ந்திட இணங்கி வந் வந்தருள் வந்தரு வந்தருளாய் மயிலே ஸ்லாஷ் குயிலே ஸ்லாஷ் எழிலே ஸ்லாஷ் மடவன நினதேரார். அடுத்த ஸ்டான்ஸா. மடிக்கொரு வந்தனம் ஸ்லாஷ் அடிக்கொரு வந்தனம் ஸ்லாஷ் வளைக்கொரு வந்தனம் ஸ்லாஷ் விழிக்கொரு வந்தனம் ஸ்லாஷ் வா எனும் ஓர் மொழியே சொலுனி ஸ்லாஷ் மணங்கிளர்ந்தனல் உடம்பு இலங்கிட ஸ்லாஷ் மதங்கி இன்றுளம் மகிழ்ந்திடும்படி ஸ்லாஷ் மான்மகளே எனை ஆள்நிதியே ஸ்லாஷ் எனும் மொழி பல நூறே. அடுத்த ஸ்டான்ஸா ஏழாவது. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொன முனம் ஸ்லாஷ் சொனபடிக்கு சேர்ந்த மாதிரி வரணும். படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொனபடிக்கு மணந்தருள் அளித்த அனந்த ஸ்லாஷ் அது வரைக்கும் போட்டு அதுக்கு அனந்த வரைக்கும் ஸ்லாஷ் கிருபாகரனே வரனே அரணே ஸ்லாஷ் படர்ந்த செந்தமிழ் தினம் சொல் இன்பொடு ஸ்லாஷ் பதம் குரங்குனர் உளம் தெளிந்து அருள் ஸ்லாஷ் பாவகியே சிகியூர் இறையே ஸ்லாஷ் திருமலி சமர் ஊரா. அடுத்தது எட்டாவது. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை ஸ்லாஷ் பலித்திடவும் பிழை செரித்திடவும் ஸ்லாஷ் கவி பாடவும் சேர்ந்த மாதிரி வரணும். கவி பாடவும் நீ நடமாடவுமே ஸ்லாஷ் படர்ந்து தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் ஸ்லாஷ் பாலனனே எனையாள் சிவனே ஸ்லாஷ் வளரையில் முருகோனே ஸ்லாஷ். அங்கே படர்ந்து தண்டையை நிதம் செய்யும்படி ஸ்லாஷ் வரணும்.
அது பொருளில் வந்து தண்டையைங்கிறதுக்கு தன் தயைன்னு இருக்கும். அதையும் இப்பயே சொல்லிடுறேன் நான், ஓகேவா? படர்ந்து தன் தயை நிதம் செய்யும்படினா என்னிடம் எப்பொழுதும் தங்கி குளிர்ந்து அருள் செய்ய வேண்டி உன்னை, அதாவது Thirupugaz மாதிரி தான் இதுக்கு சேர்த்து சேர்த்து வரும் அது. அதனால் இப்போ நம்ம கற்றுப்போம். இது மோகன ராகம். ஃபஸ்ட்டு நாலு மாதிரியே தான். தாளம் ஆதிதாளம். ஃபஸ்ட்டு மூணு லைன் பாடிட்டு பாடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் பாடுங்கோ. மடக்கொடி முன்தலை விருப்புடன் வந்து அதிவனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றிள மானினியே கனியே இனினே. பாடுங்கோ. மடக்கொடி முன்தலை விருப்புடன் வந்து அதிவனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றிள மானினியே கனியே இனினே. அடுத்த மூணு லைன். வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மகிலே குயிலே எழிலே மடவன நினதேரார். பாடுங்க. வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மகிலே குயிலே எழிலே மடவன நினதேரார். இப்போ இது மொத்தத்தையும் பாடி காமிச்சுடுறேன். இப்போ ஆறில் ஆறு லைன் இருக்கு இல்லையா, அதை பாடிடுறேன். மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாயெனும் ஓர் மொழியே சொல்லு நீ. பாடுங்க. மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாயெனும் ஓர் மொழியே சொல்லு நீ. அடுத்தது. மணங்கிளர்ந்த நல் உடம்பு இலங்கிடும் மதங்கி இன்றுளம் மகிழ்ந்திடும் படிமான் மகளே எனையாள் நிதியே எனும் மொழி பல நூறே. பாடுங்க. மணங்கிளர்ந்த நல் உடம்பு இலங்கிடும் மதங்கி இன்றுளம் மகிழ்ந்திடும் படிமான் மகளே எனையாள் நிதியே எனும் மொழி பல நூறே. இல்லை, ஏழாவது. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொன்ன படிக்கு மணந்து அருள் அளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே. பாடுங்க. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொன்னபடிக்கு மணந்து அருள் அளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே. அடுத்தது. படர்ந்த செந்தமிழ் தினம் சொல்லின்பொடு பதம் குரங்கு நற்குளம் தெளிந்து அருள் பாவகியே சிகியூர் இறையே திருமலி சமர் ஊரா.
பாடுங்க. படர்ந்த செந்தமிழ் தினம் சொல் என்பொடு பதம் குரங்கு நற்குளம் தெளிந்து அருள் பாவகியே செய்யூர் இறையே திருமலி சமர் ஊரா. இப்போ தயிரில் எட்டாவது. பவகடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே. பவகடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே. படர்ந்து தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் பாலனே எனையாள் சிவனே வளரையில் முருகோனே. பாடுங்க. படர்ந்து தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் பாலனே எனையாள் சிவனே வளரையில் முருகோனே. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன டிப்ஸு சொல்லிடுறேன். இப்போ இந்த அஞ்சாவதுலேருந்து எல்லாமே இந்த தயிரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து அஞ்சுலேருந்து சொல்லி கொடுக்குறேன் இல்லையா, அதே மாதிரி போ போன வாரம் சொல்லி கொடுத்ததுலேயும் அதே இந்த டிப்ஸே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மொத்தம் ஆறு லைன் இருக்குது. அதாவது தயிரில் மொத்தம் எட்டு, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு எட்டு வரைக்கும் இருக்குது இல்லையா. அதில் இந்த வாரம் அஞ்சாவதில் ஆறு லைன் இருக்குது. அந்த ஆறு லைனில் மூணு மூணாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மூணு லைனை முதல்ல நல்லா போட்டு போட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அது ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்த மூணு லைனை, ஏன்னா அது கொஞ்சம் ஏற்றி வரும், நாலாவது லைன் வந்து ஏற்றி வரும், அதையும் நல்லா மூ போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து சேர்த்து பாடுங்க. இப்போ வந்து நான் அந்த தயிரை செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நான் பாடி காமிச்சுட்றேன். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் போட்டு கேட்டேன்னாக்கா ரொம்ப ஈஸியாக வரும், கண்டிப்பாக ஈஸியாக வரும். பயப்படவே பயப்படாதீங்க, நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன். இது ஒன்றும் அவ்வளோ இது கிடையாது. Thirupugaz மாதிரி தான் இதுவும் சிரமம் தான். பட் வந்து சிரமமாக எடுத்துக்காதீங்க. ஈஸியாக முருகன் நல்லா கற்றுக்கிறதுக்கு வழிவகுப்பார். இப்போ நான் ஃபிஃப்த்துலேருந்து எப்படி பாடணுமோ அது ஃபுல்லாக பாடி காமிச்சிடுறேன், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக. மடக்கொடி முன் தலை விருப்புடன் வந்து அதிவன துறை குன்றவர் உருப்பொடு நின்றிள மானினியே கனியே இனி நீ வருந்தும் என்றனை அணைந்து சந்ததம் மனம் குளிர்ந்திட இணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே மடவன நினதேரா.
அடுத்தது ஆறாவது. மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாயெனும் ஓர் மொழியே சொல்லு நீ மணங்கிளர்ந்த நல் உடம்பு இலங்கிடு மதங்கி இன்றுளம் மகிழ்ந்திடும்படி மான்மகளே எனையாள் நிதியே எனும் மொழி பல நூறே. ஏழாவது. படித்தவள் தன் கைகள் பிடித்து முனம் சொனபடிக்கு மணந்து அருள் அளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே படர்ந்த செந்தமிழ் தினம் சொல் இன்பொடு பதம் குரங்கு நற்வுளம் தெளிந்து அருள் பாவகியே சிகியூர் இறையே திருமலை சமரோரா. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே படர்ந்து தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் பாலனனே எனையாள் சிவனே வளரையில் முருகோனே. வேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் திருவடிகளே சரணம்.